வணக்கம் நண்பர்களே, குருப்பியோ நமக. Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆங்கில புத்தாண்டிலுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்க போகிறது என்பதை நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு பொது பலன், கோச்சார பலன், காலபுருஷனுக்கு பார்க்கப்படுவது. இது வந்து உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் முற்றிலும் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்து ஜாதகத்தினுடைய பலன்தான் உங்களுக்கு முக்கியமாக எல்லா விஷயங்களையும் நடத்தும். இந்த பொது பலன் என்பது சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு பார்ப்பதை தவிர இதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பொது பலனோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இது வந்து ஒரு ஒரு மேற்போக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சாதாரணமாக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் ஒரே மாதிரி கோச்சாரத்தில் நடக்காது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேசராசிக்கு பார்ப்போம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். இப்போ வந்து மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடம், நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார். அதாவது குரு பகவான் வக்ர நிலையிலும் நான்காம் இடத்தில் செவ்வாய் வந்து நீசம் பெற்றும் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறார். எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் இணைவு, பத்து போக பதினொன்றாம் இடத்தில் சனி சுக்கிரன் இணைவு, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு மாந்தி இணைவு. ஸோ இந்த இணைவை பற்றி நம்ம சொல்லியாச்சு. இப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பினுடைய பலன் வந்து பொதுவாக பார்த்தோம்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் என்பது எதிர்பாராத பண வரவுகள் அதிகமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் இது வரைக்கும் பிரிந்திருந்த பல்வேறு விஷயங்கள் ஒன்று கூட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பத்தாம் இடத்தை செவ்வாய் வந்து நீசம் பெற்ற செவ்வாய் வந்து பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய தொழில் ஸ்தானம் வந்து இது வரைக்கும் பிற்போக்காக ஒரு லாபம் இல்லாத சூழ்நிலையில் இருந்துச்சு. அது மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் உங்களுடைய முதலீடுகள் வந்து முடங்கி கிடந்திருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ இப்போதைக்கு உங்களுடைய முயற்சி என்பது கொஞ்சம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை திரும்ப பெற வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் குரு இன்னும், அதாவது மேச மே மாதத்துக்கு பிறகு அவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு தைரிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அடிப்படையில் இப்பொழுது சூழ்நிலையில் பார்க்கும்பொழுது வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி அமைப்புகள் வாங்குவதற்கும் ஒரு ஏற்ப நீங்கள் வசதிகளை பெரு பெருக்குவதற்கும் ஒரு காலமாக இருக்கிறது. ஒவ்வாத நிலங்களை வந்து விற்பதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருப்பது என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் சில பிரிவுகளை நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. உறவுகளில், பிள்ளைகளோட, மற்ற எல்லாரோடையும் பிரிவுகளோடு இருந்திருப்பீங்க. இப்போ வர வர இப்போ இந்த குரு பயிற்சிக்கு பிறகும் ராகு கேது பயிற்சிக்கு பிறகும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே நடக்க போகுது எல்லாமே. இந்த முதல் ஆறு மாதம், அதாவது ஆறு மாதம் கூட சொல்ல தேவையில்லை, ஒரு மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பிற்பகுதியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் வந்து இதுவரை தடை தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உறவுகளோட உங்களுடைய நேரத்தை அதிக உங்களுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள், இவங்களோட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இடம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு தேவையான நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
பதினோராம் இடத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வந்து சனியும் சுக்கிரனும் இருப்பது என்பது பெண்களால் சில அனுகூலமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்படக்கூடிய லாபத்தை வந்து கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தவறான வழியிலும் வந்து வர தவறான வழியில் எந்தவித உங்களுடைய முயற்சியும் செலவிட்டு விட வேண்டாம். நிச்சயமாக அது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். சனியோடு சுக்கிரன் இருப்பது என்பது சில தவறுதலான முடிவுகளையும் தவறுதலான எண்ணங்களையும் வரவழைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய முயற்சி என்பது நேர்பாதையில் இருந்தால் நிச்சயமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். சனியுடைய மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய மேசத்திற்கு வருவதால் நல் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக முயற்சி எடுக்கும். உங்களுடைய தொழிலை விருத்தி பண்ணுங்கள். இரும்பு சம்பந்தமான தொழில், மற்றபடி உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி இருக்குன்னு என்பதை பார்த்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிறோங்க. நிச்சயமாக தொழில் ஸ்தானம் கொஞ்சம் வலுவாக இருக்கிறது. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். உங்களுடைய பண வரவுகள் வந்து இது வரைக்கும் இருந்த எல்லாமே நல்ல சரியாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க. அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஒன்பதில் இருக்க, அதனால் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. அதே நேரத்தில் உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன் சந்திரன் என்பது ஒரு நல்ல இணைவு தான். ஆக ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய சந்திரனுடைய இணைவை ப பொறுத்து அவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆகையினால உங்களுடைய செயல்பாட்டில் வந்து ஒரு புதிய நம்பிக்கையும் புதுமையான சிந்தனையும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய செயல்பாடு மேசராசி என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கோச்சாரத்தின் அடிப்படையில் கணித்ததில் பாதி அளவிற்கு, அதாவது க வருகின்ற மே மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது, ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வருகிறார். உங் நீங்கள் அதாவது தூக்கம் சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் வருவது என்பது ஒரு விரயத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் செலவு செய்வதை ஒரு சுப விரயமாக உங்களுடைய புத்தியை கொண்டு மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக விரயத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு உங்களுடைய செலவினத்தை கவனமாக செலவு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் உங்களுடைய சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் இருக்கிறது. உங்களுடைய புத்தியையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல வழியில் நல்லபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை நல்ல சிறப்பையும் கொடுக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ராசிக்கு இதில் அடுத்த ராசியில் சந்திப்போம். வணக்கம்.